அப்போ அவனிடமிருந்த நிலங்கள், பறிக்கப்பட்ட நிலங்களை வெள்ளைக்காரன் திரும்ப கொடுத்து போனதை கொடுக்கணும். அதான் வந்து இது. அப்போ அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பை செய்கிறார்ல அவர். அதை கொண்டு போய் ஸ்டாலின்கிட்ட இப்படி வந்து சீமான் அவர்கள் பஞ்சம நிலம் மீட்புக்காக நடத்துகிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்புக்காக கூட்டம் நடத்தியிருக்காங்க. பெருந்திரளான மக்கள் வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. தேவேந்திரகுல மக்களுடைய விடுதலைக்காக பேசியிருக்காரு. இதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஸ்டாலின்கிட்டையோ வைகோட்டையோ இல்லைனா விஜய்கிட்டேயோ, விஜய் வாய்ப்பில்லைன்னு வைங்களேன், அது சீமான் சொல்கிற மாதிரி வாய்ப்பில்லை ராஜா தான், அது ஆக இல்லை. மற்ற தலைவர்கள் இருக்காங்கல்ல, அண்ணாமலைக்கிட்டேயோ இல்லைனா வந்து மற்ற திருமாவளவன்கிட்டயோ, குறிப்பாக திருமாவளவன்கிட்ட கேட்கலாம், சார் நீங்கள் செய்ய வேண்டியதை வந்து சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா டக்குன்னு பாஞ்சு வராதிங்க, ஏன் திருமா தான் செய்யணுமான்ட்டு. திருமாவுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குங்கிறதுனால நம்ம அதை சொல்கிறோம். அப்போ திருமாவளவன் செய்ய ம தவறுவதை வந்து சீமான் செய்கிறார் அப்படிங்கும்போது திருமாட்ட கேட்கலாம்ல, சார் நீங்கள் செய்கிறதுக்கு பதிலா சீமான் அவர்கள் இதை முன்னெடுக்கிறார், உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு திருமாட்ட கேட்கலாம்ல, ஏன் அங்கே கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத சீமான் அவர்கள் கேள்வி எழுப்புறார். இது கண்டிப்பாக வருத்தத்துக்குரியது தாங்க. அவ்வளோ முக்கியமான உரையாடல்களை விவாதங்களை சீமான் அவர்கள் நடத்துகிறார். சீமான் அவர்கள் மீது உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் என்ன விமர்சனங்கள் கூட வச்சுக்காங்க, என்னன்னாலும் இருந்து போட்டும். ஆனால் அவர் எடுக்கிற முன்னெடுக்கிற முன்னெடுப்புகள் முக்கியமானதில்ல, அது சம்மந்தமான கேள்விகளை கேளுங்க.